வணக்கம். நீங்கள் எல்லாரும் திருவிளையாடல் அப்படிங்கிற ஒரு படத்தை பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் மாம்பழத்துக்காக தான் விநாயகருக்கும் முருகனுக்கும் மிகப்பெரிய சண்டை நடக்கும். அதனால் எவ்வளோ பெரிய கலகம் வெடிச்சது அப்படின்னு அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மாம்பழம் அப்படின்னாலே, மாம்பழம்ங்கிற சின்னம் வச்சுக்கிட்டாலே பங்கு போடுறது, பாகம் வைக்கிறது, இப்படி எப்போவுமே தகராறு தான் போல இருக்கு. நான் எதை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இடையே காலம் காலமாக பல காலமாக நடந்து வந்த அந்த பனிப்போர் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. அந்த கட்சியை ரெண்டாக உடைப்பதற்கான முயற்சியில் ரெண்டு பேருமே இறங்கிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இதில் அந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். மேடையில் அன்புமணி இருக்கிறாரு, ராமதாஸ் இருக்கிறாரு. அன்புமணி ராமதாஸை பார்த்து கேட்குறாரு, பாமக ஒரு குடும்ப கட்சியா அப்படின்னு கேட்குறாரு. இந்த நூற்றாண்டினுடைய ஒரு மிகப்பெரிய நகைச்சுவை அதுவாகத்தான் இருக்க முடியும் இல்லையா? நமக்கு தெரியும். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அன்புமணி அப்படிங்கிற ஒரு ஆள் பாமகவினுடைய தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ராமதாஸுக்கு பிறகு அந்த இடத்திற்கு அன்புமணியை கொண்டு வராங்க. இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது ராமதாஸ் சொன்னதெல்லாம் நமக்கு ஞாபகம் வருது. என்னுடைய சொந்தங்களோ ஒட்டுக்களோ உறவுகளோ யாரும் இதில் எட்டி பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி கட்சி ஆரம்பித்தவர் தன்னுடைய மகனை கொண்டு வந்து அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பு கொண்டு வர்றாரு. இப்போ அன்புமணி வந்து ராமதாஸை பார்த்து, இதெல்லாம் வேண்டாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, நீங்கள் தான் முன்னாடியே சொல்லிட்டீங்களே, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தால் நம்ம இப்போ பாராட்டியிருக்கலாம். அடுத்தது சௌமியா அன்புமணின்னு ஒருத்தங்களை கொண்டு வராங்க, அன்புமணியுடைய மனைவி, அவங்கள கொண்டு வராங்க. அப்போதும் அன்புமணி பேசியிருக்கலாம், எதுக்குங்க இந்த மாதிரிலாம் கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா ஓ பரவாயில்லையே அப்படின்னு பேசியிருக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த மாதிரியான ஒரு கட்சியை நடத்திட்டு மேடையிலிருந்து அன்புமணி ராமதாஸை பார்த்து இது ஒரு குடும்ப கட்சியான்னு பார்த்தா தமிழ்நாட்டு மக்கள் சிரிக்காமலாம் இருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன? காரணம் என்ன அப்படின்னா, இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு இன்று வரையிலும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான முறை பல்வேறு நபர்களுடன், அதாவது எந்த கொள்கையும் கிடையாது, எந்த விதமான தத்துவமும் கிடையாது, யார் நமக்கு ஆதரவாக இருக்கிறாங்களோ, யார் நம்ம நினைக்கிறத கொடுக்குறாங்களோ அவங்க கூட மாறி மாறி கூட்டணி வைக்கிறது, பேரம் பேசுறது, இதற்காகவே ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு பாமக என்னைக்கோ போயிருச்சு அப்படிங்கிறது தெரியும். அதனுடைய விளைவாக என்ன, குடும்ப சொத்து மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. இப்போ இந்த குடும்ப சொத்தை வெளியில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் கூட வெளியிலிருந்து ஒருத்தன் வந்தால் அது வெட்டுக்குத்து மாதிரி தான். அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள இது இருக்கணும், நீ போயிட்டனா அடுத்தது எனக்கு, நான் தான் இந்த சொத்தினுடைய முழு அதிபதி, இப்படிங்கிற திட்டம் தான் இதுக்கு பின்னாடி இருக்க முடியும் இல்லையா? குடும்ப சொத்தை பகிர்ந்துக்கிறதுல தான் பிரச்சனை இருக்கு. அது பாருங்களேன், எத்தனை கோடி வன்னிய மக்கள் அந்த கட்சிக்கு பின்னாடி இருக்கிறாங்க இல்லையா? அவர்களெல்லாம் ராமதாஸ் இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது எவ்வளோ நம்பிக்கையோட இதுக்கு பின்னாடி வந்திருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், அப்போது இன்னைக்கு அவர்களெல்லாம் அதோகதி இல்லையா? அந்த மக்களெல்லாம் இன்றைக்கு அதோகதி இல்லையா? ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காலங்காலமாக மக்களை ஏமாற்றி குவித்த சொத்துக்கள் எவ்வளோ இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி கூட கூட்டணி வைக்கும் போதும் அதெல்லாம் காசு கொடுக்காமலாம் இருப்பான். எவ்வளோ பேரம் பேசி இருப்பார்கள். அதுவும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக அப்படிங்கிற கட்சியோடு கடந்த 10 வருடத்திற்கும் அதிகமாக கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்றால் இதைவிட மிகப்பெரிய கொடுமை ஏதாவது இருக்க முடியுமா? ஏன்னா ராமதாஸ் கட்சி ஆரம்பிக்கும் போது நம்ம நல்லா ஞாபகம் இருக்குது, டாக்டர் அம்பேத்கருடைய ஃபோட்டோ, பெரியாருடைய ஃபோட்டோ, கார்ல் மார்க்ஸினுடைய ஃபோட்டோ, பிறகு சமூக நீதி, சமத்துவம் இப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் ஆரம்பித்தாங்க. ஆரம்பம்லாம் நல்லா தான் இருந்தது. ஆனால் இந்த கட்சி எப்போது மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்திக்க ஆரம்பித்ததோ அப்போதே என்ன ஆச்சு அப்படின்னா பேரம் பேசுகிற கட்சியாக மாறிடுச்சு. அந்த நிலைமைக்கு பாமக வந்துருச்சு அப்படிங்கிறதான் தெரியும். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு பேருக்குமே, ரெண்டு டாக்டர்களுக்குமே நோய் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த பணத்தை சேர்த்து வச்சிருக்கிற சொத்தை பங்கிட்டு கொள்றதுல உள்ள மோதல் தான் இது. அந்த பணம், சொத்து இது தொடர்பான நோய் ரெண்டு பேருக்குமே இருக்குது அப்படிங்கிறத இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இவர் வந்து மேடையில் பேசுகிறார் அன்புமணி. பேசும்போது என்னன்னா, நான் பனையூரில் அலுவலகத்தை திறந்து வச்சுக்கிட்டு தான் வந்திருக்கிறேன், நீங்கள் அங்கே வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இது முன்னாடியே தீர்மானிக்கப்பட்ட விஷயமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்குது இல்லையா? ஏன்னா இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு anbumani ramadoss அப்படிங்கிற ஆள் வந்து பாஜகவுடைய பிடியில் இருக்கிறார். ஏன்னா anbumani ramadoss மேலே ஊழல் வழக்கு இருக்குது, அது எப்போ வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? அப்போ anbumani ramadoss பயந்துட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக தான் பாஜகவோடு கூட்டணி வைக்கிறார்கள் என்பதும் நமக்கு தெரியும். சமீபத்தில் கூட ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற திட்டத்தை வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வர்றாங்க பாஜக. எப்போவுமே பாராளுமன்றத்திற்கு வராத அன்புமணி, இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களே அவைக்கு வராத நபர்களுடைய பட்டியலில் முன்வரிசையில் இருக்கக்கூடிய நபர் anbumani ramadoss. இந்த அன்புமணி அன்னைக்கு பார்த்து வந்திருக்கிறான். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், பாஜக என்னென்ன அவசர சட்டங்கள் எல்லாம் இதுக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்களோ அந்த நேரத்துல எல்லாம் anbumani ramadoss கரெக்டாக அந்த இடத்துல ஆஜராயிருவார். அங்க ஆஜராகி அதை ஆதரிச்சுட்டு இல்லைன்னா கள்ள மௌனம் காத்துக்கிட்டு இங்க தமிழ்நாட்டில் வந்து ஹா ஹூ அப்படின்னு பேசுறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ தொடர்ந்து இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இன்றைக்கு பாஜக அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி அது வந்து தமிழ்நாட்டில் ஒரு 100 வருடமாக இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை இல்லாமலாக்கி ஆட்சி பொறுப்புக்கு வரணும்னு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பாமகவில் நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் ஓரக்கண்ணால் RSS மோடியும் பார்த்துட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருப்பாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நினைக்கிறது ஓரளவுக்கு நல்லா நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஏன்னா பாஜக அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்தவர்கள் யாரும் உருப்பட்டதாக வரலாறே கிடையாது.
எந்த கட்சியாவது உருப்பட்டிருக்கா? எந்த கட்சியும் கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லைங்க. எடப்பாடியுடைய நிலைமை என்ன, அதிமுகவினுடைய நிலைமை என்ன? எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் உருவாக்கிய அந்த அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சி தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சி. இன்னைக்கு என்ன நிலைமைக்கு வந்திருக்கு? 18%, 16% வந்திருக்கு. இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தலில் என்ன நிலைமை ஆகும்னு யாருக்குமே தெரியல. அந்த அளவிற்கு அந்த கட்சியை வந்து நீர்த்து போக செஞ்சாச்சு. இப்போ கூட சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை எதுக்கு சாட்டை எடுத்து அடிக்கிறான், அவன் அதை ஒரு பிரச்சனையாக ஆக்குறான் அப்படின்னா அது காரணம் இங்கே எதிர்கட்சியாக நாங்கள் தான் இருக்கிறோம், இங்கே வேற எந்த கட்சியும் கிடையாதுடா அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குறதுக்கான தந்திரம் தான். இப்போ இதுக்கிடையில் என்னன்னா இந்த மாதிரியான கட்சிகளை எல்லாத்தையுமே உடைக்கிற வேலை, இல்லாமல் ஆக்குற வேலை, அல்ல ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறத பாஜக காலங்காலமாக எல்லா மாநிலங்கள்லையும் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயம்தான். இப்போ பாமகவும் ரெண்டு துண்டாக உடையும் போது அது மிகப்பெரிய அளவில் அதில் ஆனந்தம் மகிழ்ச்சி அடைகிறது அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸும் பாஜகவும் தான் இருக்க முடியும். நான் ஒன்றும் சொல்லிடுறேன், அதாவது இந்த கட்சி ஆரம்பிக்கப்படும் போது மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு அதாவது சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு இது ஒரு சமூக நீதி கட்சியாக இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து ராமதாஸ் உருவாக்குறார். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த கட்சி இன்னைக்கு எந்த அளவிற்கு ஒரு மோசமான நிலைமைக்கு வந்திருக்கு பாருங்களேன். இப்போ எனக்கு இந்த பாமகவை சொல்லும்போது தேமுதிகவும், இந்த தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குது. விஜயகாந்த் அவர்கள் இருக்கிற வரைக்கும் எப்படி இருந்தது? அவருக்கு சில உடல் பிரச்சனைகள் வர ஆரம்பித்து பிரேமலதா அந்த கட்சிக்குள்ளே வர ஆரம்பித்து முழுக்க முழுக்க என்ன பேரம் பேசுகிற கட்சியாக இருந்துச்சு இல்லையா? பிரேமலதா வந்து இருக்கிற வாக்கு வங்கி ஒரு 2% 3% இருக்கும். இதை தேர்தல் நேரத்தில் யார் கூட பேசி என்ன பண்ணலாம், எது பண்ணலாம், எது கிடைக்குங்கிறதை எதிர்பார்க்கிற அந்த அளவிற்கு கொண்டு போய் அந்த கட்சியை சேர்த்து விட்டது மாதிரி தான் இன்னைக்கு பாமகவும் இருக்குது. இதில் இன்னொரு செய்தியும் இருக்குது. நீங்கள் வாரிசு அரசியல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கட்சிகளில் இருக்குது. ஆனால் அந்த வாரிசுகளெல்லாம் மக்களை ஜனநாயகபூர்வமாக சந்திக்கும் போது மக்கள் அவர்களை ஆதரித்த வரலாறு உண்டு. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் ராமதாசனுடைய மகனாக இருக்கக்கூடிய anbumani ramadoss அவங்க எப்போதெல்லாம் தேர்தல்களை சந்தித்திருக்கிறார்களோ பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. அதனால தான் குறுக்கு வழியில் ராஜ்யசபாவுக்குள்ள அனுப்புனது அப்படிங்கிறது. இப்போ அன்புமணி, சௌமியா அன்புமணி இல்லையா, அவங்க வந்து தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில் போட்டிடுறாங்க, தோல்வியை சந்திக்கிறாங்க. யாரையுமே வன்னிய மக்களை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. ஏன்னா இவங்களுடைய அரசியல், இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே எல்லாருக்குமே தெரியுது. அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா ஒரு கட்சி ரெண்டாக உடையக்கூடிய தருவாயில் இருக்குது. ஆனால் என்னன்னா இந்த சொத்தை காப்பாற்றுறதுக்கு, இந்த பணத்தை எல்லாம் காப்பாற்றுறதுக்கு மீண்டும் இவர்கள் இணையலாம். ஆனால் தயவுசெய்து தமிழக மக்களிடம் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் வருகிற சட்டமன்ற தேர்தலில் வாக்கு கேட்டு இவர்கள் வருவார்கள். அப்போது நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள் என்பதை நாமெல்லாம் ஆவலோடு பார்ப்பதற்கு காத்திருக்கிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.